ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமும் இந்த ஐந்து விஷயங்களை மனதில் நினைத்து கொண்டு தைக்க தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களாலையும் அதிக வேலைகள் வந்தாலும் அசால்ட்டாக தைக்க முடியும். இந்த ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அதுதான் மரமாக வளரும். அதே போல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் செயலாக வெளிப்படும். அப்போ நம்ம நினைக்கக்கூடிய நினைவுகள் ஒவ்வொன்று தான் நம்ம வெற்றிக்கான அறிகுறி. இப்போ டைலரிங் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே உங்களுக்கு இப்போ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் டைலரிங் ஒர்க் வந்து ஒரு இருபது வயசில் நான் ஸ்டார்ட் பண்ண தொடங்குறேன். அப்போ என்னுடைய மனநிலை எப்படி இருக்கும், என்னுடைய எண்ணங்கள் நான் என்ன நினைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படியாவது நம்ம டைலரிங் தொழில் கற்றுக்கிட்டே எல்லாரும் மாதிரியும் நம்மளும் ஒரு ஃபேமஸ் டைலர் ஆகணும், அதனால் அந்த தொழிலை வந்து நம்ம ஒரு ஆர்வத்தோடு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிக்கோளை மனசில் நினச்சிருப்போம். அப்போ நம்ம ஆர்வமாக ஒரு உற்சாகத்தோட ப்ளவுஸ் தைக்கிறதா இருந்தாலும் சுடி தைக்கிறதா இருந்தாலும் நிறைய கற்றுக்குவோம். கற்றுக்கிட்டு ஒரு மிஷினை வாங்கிட்டு அந்த மிஷினில் நம்ம உட்காரும் பொழுது என்ன நினைப்போம் அப்படின்னா, நமக்கு அதிக ஆர்டர்ஸ் வரணும், கஸ்டமரை நம்ம அதிக கஸ்டமரை வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நினைப்பு நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த உற்சாகமும் ஆர்வமும் நம்மளை என்ன செய்யும் அப்படின்னா, நம்மளை மேலும் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா தொழிலை டெவலப் பண்ணுறதுல ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அந்த உற்சாகத்தோட ஒரு தொழிலை நம்ம செய்யும் பொழுது நினைக்கும் பொழுது அப்போ அதிக கஸ்டமரை நம்ம அது ஒவ்வொரு ஒவ்வொரு வாடிக்கையாளர்களாக நம்ம அதிகம் வந்து நம்ம தச்சு கொடுக்க கொடுக்க நம்ம ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதிக கஸ்டமர் வருவாங்க. அப்போ நம்ம ஓரளவுக்கு நல்ல ஒரு ஃபேமஸ் டைலராக ஆகிறோன்னு வச்சுங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் ஒரு நாளைக்கு ஏழு ப்ளவுஸ் வந்தாலும் அசால்ட்டாக தைப்போம். இதே ஒரு நாளைக்கு ஒரு எட்டு பத்து ப்ளவுஸ் கூட அசால்ட்டாக தைச்சிருவோம். அவ்வளோ ஒரு எனர்ஜிங்கிறது நம்ம உடம்புல இருக்கும், அவ்வளோ ஒரு உற்சாகம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா எப்படியாவது இந்த தொழிலை நம்ம சக்ஸஸ் ஆகணும், அந்த எண்ணம் மட்டும்தான் நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எவ்வளோ வேலை வந்தாலும் நைட்டாக பகல் எல்லா டைம்லையும் நல்லா அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக தைப்போம். இதே இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ளே நம்மளுடைய எண்ணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ளே ஓரளவுக்கு நம்ம ஃபேமஸ் டைலர் ஆகிறோம். கஸ்டமர் வந்து அதிக கஸ்டமர் வராங்க. நம்ம ஒரு வீட்டில் தான் தைக்கிறோம், வந்து கடை வச்சு ஸ்டிச் பண்ணல, நமக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை, நம்ம ஒரே நபர் ஒரு நபர் தான் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா வீட்டில் தைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, அப்போ நம்ம அர்ஜென்ட் அர்ஜென்ட்டுன்னு ப்ளவுஸ் தைச்சிட்ருக்கோம். அப்போ அதிக கஸ்டமர் வந்து வேலை வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அப்போ நம்ம மனசில் என்ன தோணும் அப்படின்னா, வந்த வேலையே செய்ய முடியல, இது வேறு அதிக வேலை வருது, நம்மளால் செய்ய முடியாத அளவுக்கு வருது அப்படின்னு யாராவது நினச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக நானும் நிறையா டைம் நினச்சிருக்கேன். வேலையை அதிகம் வாங்கி போட்டுட்டு அதே நம்மளால் செய்ய முடியாது. இந்த அர்ஜென்ட் ப்ளவுஸ் அஞ்சு ப்ளவுஸ் எப்படிடா தைச்சி முடிக்கிறதுன்னு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தால் அடுத்து ஒரு நாலு ப்ளவுஸ் அர்ஜென்ட்டாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நம்மளோட எண்ணம்ங்கிறது அடுத்த ஸ்டேஜில் மாறுது பார்த்தீங்களா? அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்கிறேன் பாருங்க. அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு குழந்தைகள்லாம் பிறந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்வமாக மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ தான் அது வீட்டில் தைக்கிறவங்களுக்கு தான் நான் மெயினாக சொல்கிறேன், கடை வச்சு தைக்கிறவங்களுக்கு நான் சொல்ல. இப்போ வீட்டில் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளையும் பார்த்துக்கணும், அது இல்லாத வீட்டு வேலையும் நம்ம பார்த்துக்கணும். அப்போ ஒரு உற்சாகமாக ஒரு எனர்ஜியாக மிஷினில் தைச்சிட்டு இருப்போம். அப்போ ஒரு சமைக்கிற வேலைங்கிறது வந்துடும் கண்டிப்பாக. ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் வரும் பொழுது மிஷினை விட்டு எழுந்திரிச்சிட்டோன்னு வச்சுங்க, அதே எனர்ஜி சுறுசுறுப்புங்கிறது அந்த இடத்துல நமக்கு குறைஞ்சிரும். அப்போ திருப்பி போய் தைக்கலாமா அப்படின்னு பார்த்தா எவ்வளோ வேலைகள் இருக்கும். நல்லா வந்து ரொம்ப அர்ஜென்ட் ஒர்க்கே இருந்தாலும் மிஷினில் தைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வராது. அப்போ அந்த எண்ணமே இல்லாத இருக்கிறப்ப அப்போ அந்த உற்சாகங்கிறது நமக்கு குறைய தொடங்குது. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ளே சொல்கிறேன் பாருங்க. அப்போ தான் நம்ம மிஷினில் உட்காரும் பொழுது தான் நமக்கு இந்த பேக் பெயின் ப்ராப்ளம், கைகால் இடுப்பு வலி இதெல்லாமே நமக்கு நம்ம ந நம்ம உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் வந்து ஆரோக்கியம் ஏஜ் ஆக ஆக குறைய தொடங்குது. அப்போ நம்ம மிஷினில் உட்காரும் பொழுது சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும் பொழுது தான் நம்மளுக்குள்ள ஒரு சோம்பேறித்தனங்கிறது அப்போ தான் உண்டாக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம உடல் பெயின் வரும் பொழுது மனசுலலாம் தைக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் நம்மளுடைய உடல் பெயின் வந்து மிஷினில் உட்கார நினைக்காது. அப்போ நம்மளால் மிஷினில் நம்மளால் தொடர்ச்சியாக உட்கார முடியல, ரொம்ப பெயினாக இருக்கே, நாளைக்கு தைச்சிக்கலாம், நாளை கழித்து தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாளை தள்ளி தள்ளி போட்டுட்ருப்போம். அப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆர்வம், விருப்பம் எதுவுமே இல்லாமல் ஒரு டைலரிங் ஒர்க்கில் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படிலாம் இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு தகுந்தபடி தான் நம்மளுடைய மனநிலை அப் எண்ணங்கள் மாறுது. அப்போ இதெல்லாம் வச்சு இதெல்லாம் கணக்கு பண்ணி நம்ம தினமும் எப்படி உற்சாகமாக தைக்கணும், வேலைகளை வந்தாலும் நம்ம உடல் பெயின் இல்லாமல் எப்படி நம்ம அசால்ட்டாக தைக்கணும் அப்படிங்கிறத இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோங்களா? இப்போ மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது வந்துருச்சு, சோம்பேறித்தனம் மலப்புத்தன்மை அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா இந்த தொழிலில் நம்ம தொடர்ச்சியாக செயல்பட முடியவே முடியாதுங்க, யாராக இருந்தாலும் சரி. அப்போ இந்த சோம்பேறித்தனம் நம்மளுக்குள்ளே வரக்கூடாது. இந்த சோம்பேறித்தனங்கிறது வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. யார் ஒருத்தருக்கு சோம்பேறித்தனம் மலப்புத்தன்மை வந்துக்கிட்டே இருக்கோ, நாளை தள்ளி தள்ளி செய்யக்கூடிய வேலைகளை நாளைக்கு நாளைக்கு தைச்சிக்கலாம், நாளை தச்சு தைச்சிக்கலாம் நம்ம தள்ளி தள்ளி போடுறோமோ கண்டிப்பாக. ஏன்னா ஒரு சில தோழிகள்லாம் வந்து எப்படியாவது நான் தையல் தொழிலில் முன்னுக்கு வரணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மனசுலலாம் நிறைய நினைப்போம். ஆனால் அது செயலாக வெளிப்பட முடியாது. இதுக்கு காரணம் சோம்பேறித்தனம் தான்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சோம்பேறித்தனம் நம்மளை எவ்வளோ ஒரு தோல்வியாக்கும் அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன கதை மூலிமா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு பையனுக்கு சின்ன பருவத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த தள்ளி போடுறதும் சோம்பேறித்தனமும் அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவன் பெரியவனை ஆயும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிற டைம்லையும் எந்த ஒரு ஒர்க்கையுமே அவனால் செயல்பட முடியல. ஒரு வேலைக்கே போகிறான் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க செய்ய ஒரு வேலை செய்ய சொல்கிறாங்க, அந்த வேலையை முழுமையாக அவனால் செய்ய முடியல, செய்ய முடியாமல் கஷ்டப்படுறான். அப்போ அவனுக்கும் தெரியுது நம்மளுடைய சோம்பேறித்தனம், மலப்புத்தன்மை, நாளைக்கு த செஞ்சுக்கலாம், நாளை திருச்சி செஞ்சுக்கலாம்னு தள்ளி தள்ளி போடுறதுனால கடைசி வரைக்கும் அவனால் சக்ஸஸ் ஆக முடியலங்க. அப்போ எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம தொடர்ச்சியாக செய்யணும். இப்போ மொத்தமாக நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் எவ்வளோ வேலை வந்தாலும் அசால்ட்டாக தப்பம்பா, இன்றைக்கி என்னால் ஏழு எட்டு கூட என்னால் தைக்க முடியும்னு சொல்லி ஒரே நாளையிலே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரிஸ்க் எடுத்து தைப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஏழு எட்டு ப்ளவுஸு பத்து ப்ளவுஸுன்னு மல்லு கட்டி தைக்கும் பொழுது அடுத்த நாள் அவங்களால மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அப்படி நம்ம செய்யறதுனால நம்ம கன்ஃபார்ம் வந்து தொழிலில், தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆக முடியாது. எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தினசரி செய்யணுங்க. அந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்போ ரெண்டு நாள் தைச்சிட்டு ஒரு சிலர் நாலு நாள் தைக்க மாட்டாங்க. இப்போ எனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், நானாக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சேர்த்து இன்றைக்கி நான் சேர்த்து மொத்தமாக தைச்சிட்டு ரெண்டு நாள் தைக்காத இருந்துட்டு அப்புறம் ஒரு நாள் தைக்கிறேன், அப்புறம் நாலு நாள் தைக்கல, இப்படி நான் கேப் விட்டு விட்டு தைக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம இந்த தொழில் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆர்வம், விருப்பங்கிறது வரவே வராது. நம்ம தினமும் சிறுக சிறுக செஞ்சாலும் சரி, நம்ம தினசரி ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே நீங்கள் வாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸு, மூணு ப்ளவுஸு, ஏன் முடியல அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸு அப்படின்னு சொல்லி தினசரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த வேலை வந்து உங்களுக்கு கஷ்டமே தெரியவே தெரியாது. உங்களுக்கு உடல் பெயின் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. நீங்கள் மொத்தமாக சேர்த்து வச்சு தைக்கிறதுனால தான் உங்களுக்கு உடல் பெயின்ங்கிறது வரும். அதனால் அன்றன்றைய வேலையை நம்ம சிறுக சிறுக தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தையல் தொழிலில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட், விருப்பங்கிறது அதிகமாகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தோழிகள் வந்து சொல்கிறது, நிறைய வந்து கமெண்ட்டில் சொல்கிறது, நான் தைக்கணும்னு நினச்சாலும் எனக்கு இந்த சோம்பேறித்தனம் தான் சிஸ்டர் தடுக்குது, என்னால் சோ மிஷினில் நெருங்கவே முடியல, மிஷினில் உட்காந்து தைக்கவே முடியல, ஒரு விதமான சோர்வாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் பழக்கத்தை மாற்றணுங்க. மெயினாக சொல்கிறது இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆகணும், எனக்கு உள்ள ஒரு சோம்பேறித்தனம் இருக்குது அப்படின்னா உங்கள் பழக்கத்தை மாற்றுங்க. பழக்கத்தை மாற்றுறது அப்படின்னா எப்படி அப்படின்னா, நாளடைவிலே உங்களால் ஒரு நாளைக்கு ஏழு எட்டு ப்ளவுஸ்லாம் நீங்கள் தைக்க தேவையில்ல. அப்படி நீங்கள் ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ ஒருத்தங்க சோம்பேறித்தனமாக இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமான வேலையை மொத்தமாக நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நைட்டே இரவே நீங்கள் ஒரு பிளான் பண்ணுங்கள். நான் வந்து இந்த வேலையை நாளைக்கு செய்யக்கூடிய வேலையை இரவு டைம்லேயே நீங்கள் ஒரு நோட் பேனாக இருந்தாலும் எழுதிக்கலாம், அல்லது நீங்கள் மனசுக்குள்ளேயே கூட நீங்கள் நினச்சிக்கலாம், நாளைக்கு நான் கண்டிப்பாக ஒரு ரெண்டே ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் தைப்பேன், மூணே மூணு நார்மல் ப்ளவுஸ் தைப்பேன். தைச்சிட்டு அதுக்கு பிறகு நான் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். நீங்கள் தினமும் வந்து ஒரு ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் தைச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மொபைல் பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், தூங்குறதுனாலும் தூங்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தினசரி நீங்கள் ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் கண்டினியூவாக நீங்கள் தைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு வருமானங்கிறது வரும். இந்த தொழிலை விடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நான் மெயினாக வந்து சொல்லணும். நம்ம இந்த தையல் தொழில் வந்து விருப்பப்பட்டு ஆர்வத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் யார் எதை சொன்னாலும் சரி, இந்த தொழிலை மட்டும் தயவு செய்து ஸ்டாப் பண்ணாதீங்க. அதை தான் சொல்லுவேன். இப்போ நான் இருபது வருஷமாக டைலரிங் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா யாராவது ஒரு சிலர் வந்து ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம தன்னம்பிக்கையை குறைக்கிற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு கேட்டேன். நான் ஒரு யூடியூப் சேனல் வீடியோ பார்த்தேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து தையல் மிஷின் போட்டு தைக்கக்கூடாது, அப்படி தைச்சா வந்து வீட்டில் பிரச்சனைகள் வரும், உடல் ஹெல்த் வந்து ஆரோக்கியம் பாதிக்கும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ மெயினாக வந்து நீங்கள் வீட்டில் தானே தைக்கிறீங்க, உங்களுக்குலாம் எந்த ப்ராப்ளமும் வரலையா அப்படின்னாங்க. என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தா ஒரு ஜோதிடர் சேனலில் தான் வந்து இதே போல் சொல்லியிருந்தாங்க, வீட்டில் வந்து தையல் மிஷின் போட்டு தைக்கக்கூடாது, கடையில் தைக்கலாம், வீட்டில் ஸ்டிச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நானாக பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இப்போ நான் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக ஸ்டிச் பண்ணுறேன். அது வரவேற்பு அறையில் தான் நான் மிஷினே போட்டு இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த தையல் தொழிலில் செய்யக்கூடாது, வீட்டில் போட்டு ஸ்டிச் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க கமெண்ட் டைம் பார்த்தேன் இந்த சேனலில் வந்ததில். அப்போ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, எங்கள் வீட்லேயே அவங்களும் வந்து தையல் தொழில் தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்காங்க, வீட்டில் தான் போட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தையல் மிஷினால் இவ்வளோ ப்ராப்ளங்கள் வருது அப்படின்னா இந்த தையல் மிஷினே தேவையில்லை, இந்த தையல் மிஷினே நான் விற்க போகிறேன், எங்கள் வீட்டுக்கார அம்மாவை இனிமேல் த தைக்கவே சொல்ல விட மாட்டேன், இனிமேல் இந்த தையல் மிஷினே இருக்கக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு எவ்வளோ ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ அவங்க வீட்டில் அவங்க எத்தனை வருஷமாக டைலரிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த தையல் தொழில் அவங்கள விட சொல்லும் பொழுது வீட்டில் உள்ளவங்க வற்புறுத்தும் பொழுது அப்போ அவங்க மனசு எவ்வளோ ஒரு பாதிக்கும், அவங்களோட எண்ணங்கள் எப்படி பாதிக்கும் பாருங்கள். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி, தையல் தொழிலை மட்டும் நம்ம தொடர்ச்சியாக ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ என்னெல்லாம் பொ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த தையல் தொழிலை வச்சு தான் இப்போ வீட்டில் அரிசி வாங்குறதா இருந்தாலும் மல்லிகை ஜாமான் வாங்குறதா இருந்தாலும் எல்லாமே என்னுடைய தையல் தொழில் வருமானம் தான். ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுறதா இருந்தாலும் இந்த வருமானத்தை வச்சு தான் நான் ரன்னிங் பண்ணுறேன். இப்போ எது எங்கள் வீட்டில் அவங்க சம்பாதிக்கிறத வந்து நான் சேமிப்புக்காக வச்சுருவேன். அப்போ இந்த தையல் தொழிலை நான் விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ ஒரு வறுமையும் கஷ்டமும் வரும் பாருங்க. அவங்க சொல்கிறாங்க தையல் தொழில் விட்டால் கஷ்டம் வராதான், தச்சிக்கிட்டு இருந்தால் கஷ்டம் வரும் அப்படிங்கிறாங்க வீட்டில். இதே நான் விட்டுட்டேன் அப்படின்னா தான் எனக்கு இங்கே தையல் தொழிலை நான் விட என்னைக்கு விடுறேன் அப்படின்னோ அப்போ தான் எனக்கு கஷ்டம் வர ஆரம்பிக்கும். ஆனால் ஈஸியாக சொல்லிடுறாங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, அந்த தையல் தொழிலை விட்டுற விட்டுடுங்க, வீட்டில் போட்டு ஸ்டிச் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தொழிலை கற்றுக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டம். ஒரு தொழிலை நம்ம விடணும் அப்படின்னு நினச்சா ஈஸியாக ஒரு நிமிஷத்துலேயே அந்த தொழிலை விட்டுறலாங்க. நான் தைக்க வேணான்னு முடிவு பண்ணுறேன், என் எண்ணம் என்ன சொல்லுது, நான் தைக்க வேணாம், அந்த தொழிலே வேணாம் அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் நான் அந்த தொழிலை விட்டுறலாம். ஆனால் அப்போ என்னுடைய இருபது வருஷ உழைப்பு என்ன ஆகிறது? அப்போ இருபது வருஷம் இந்த தொழிலை நான் மேலும் மேலும் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன். அப்போ என்னுடைய திறமைகள் தெரியாமையே போயிடும், யாருக்குமே வந்து தெரியாமல் போயிடும். பிறருக்கு வந்து இப்போ தையல் தொழிலுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அழகழகாக எவ்வளோ பேத்துக்கு ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே ஸ்டிச் பண்ணி அவங்கள பிறரை வந்து நம்ம அழகுபடுத்தி பார்க்குறோம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து வீட்டில் வந்து ஸ்டிச் பண்ணாதீங்க, கடை வச்சு ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னா எல்லாரையுமே கடை வச்சு தைக்க வீட்டில் அனுமதிப்பாங்களா சொல்லுங்கள்? அப்போ நீங்கள் வீட்டில் தான் தைச்சாலும் எந்த வீடியோ வேணாலும் இருக்கட்டும், யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் தாராளமாக வீட்டில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். தன்னம்பிக்கையோடு உங்கள் எண்ணங்களை மட்டும் மாற்றிக்கவே மாற்றிக்காதீங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நினைப்பும் தான் உங்களை உற்சாகமாக செயல்பட வைக்கும். இதே நான் உற்சாகம் வந்தாதாங்க தைப்பேன், உற்சாகம் இல்லைன்னா தைக்க மாட்டேன். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல உடல் எனர்ஜி இருந்தால் மிஷினில் உட்காந்து தைப்பாங்க, அதுக்கு பிறகு உடல் பெயின் இருந்தால் வந்து இப்போ ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது அப்போ அந்த தொழிலில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த முயற்சி பண்ணுறதை விட்டுறோம். அப்போ இந்த தொழிலுக்கு மெயினாக வந்து என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி தான். இப்போ உங்களுக்கு உடல் பெயின் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, சரி இன்றைக்கி நமக்கு உடல் பெயினாக இருக்குது, நம்ம தைக்கிறத ஸ்டாப் பண்ணிடுறோம். நாளைக்கும் உடல் பெயினாக இருக்குது, அப்பையும் தைக்கிறத நிறுத்திடுறோம். இதே போல் கண்டினியூவாக நமக்கு உடல் பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம தொடர்ச்சியாக தைக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா கஸ்டமர் அப்படிங்கிறவங்களும் நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கேட்குற டைமுக்கு நம்மளால் ஸ்டிச் பண்ணி தர முடியல அப்படின்னா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் குறைய தொடங்கிடுவாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுது அந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருமானம் அப்படிங்கிறது குறைய தொடங்கும். அப்போ நம்ம வருமானமும் குறைய தொடங்கும். அப்போ நம்ம இத்தனை வருஷம் நம்ம முயற்சி பண்ணி கற்றுக்கிட்ட தொழில் வந்து எதுக்கும் யூஸ் இல்லாமல் போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களால் உடல் பெயின் இருக்கா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒன்று நமக்கு கிடைக்கிற நேரத்தில் உங்களுக்கு எப்பயாதும் இப்போ ஒரு நாள் ஃபுல்லும் உங்களுக்கு பெயின்ங்கிறது இருக்காது, உடல் பெயின்ங்கிறது யாருக்கும் இருக்காது. ஒரு சில டைம் நல்லா உங்கள் உடல் வந்து உற்சாகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் போய் மிஷினில் உட்காந்துக்கிங்க. ஆனாலும் நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா தினசரி தைக்கணும், அவ்வளோதான். தினசரி முயற்சி பண்ணணும், ஒரு நாள் கூட விடாமல் தைச்சிக்கிட்டே இருக்கணும். இதே நம்ம வெளியூர் போகிற வேலை இருந்துச்சுன்னா அப்போ அந்த டைமில் மட்டும் விட்டுட்டு மீதி வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. கை நிறைய அதில் சம்பாதிக்கலாம், நமக்கு வருமானங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதனால் யார் சொல்கிறது நம்ம கேட்கக்கூடாது. நம்ம மனசை மட்டும் எப்பயுமே நீங்கள் ஒருநிலைப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களால் டைலரிங் ஒர்க்கில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய முடியும். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம மனசில் என்ன விதை விதைக்கிறோமோ அது கண்டிப்பாக ஒரு நாள் மரமாக ஆகி காயாகி பழமாக நமக்கு கொடுக்கும். அதே போல் நீங்கள் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம தையல் தொழில் இத்தனை வருஷம் செஞ்சிட்ருக்கோமே, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சக்ஸஸுமே கிடைக்கலையே, நமக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கலையே அப்படின்னு மட்டும் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க.
கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்போம். தையல் தொழில் நமக்கு செய்யும் தொழிலே தான் தெய்வம். கண்டிப்பாக தெய்வங்கிறது நம்மளை கைவிடாது. அதே போல் நம்ம தையல் தொழில் கண்டிப்பாக நம்ம அனைவருமே கைவிடாது. அதனால் உங்கள் மனசில் மட்டும் நெகட்டிவ் எண்ணங்கள் இல்லாமல் பார்த்துக்குங்க. எதையுமே பாசிட்டிவாக நினைங்க. உங்கள் மனசில் எவ்வளோ வேலைகள் வந்தாலும் நான் சிறுக சிறுக கண்டிப்பாக முடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்ய தொடங்குங்க. கண்டிப்பாக அந்த தையல் தொழிலில் சக்ஸஸ் ஆக முடியும். கண்டிப்பாக வந்து முயற்சியையும் தன்னம்பிக்கையை மட்டும் தளர விடாதீங்க. தன்னம்பிக்கையும் முயற்சி மட்டும் உங்ககிட்ட குறைய தொடங்கிருச்சு அப்படின்னாவே நம்ம மீண்டும் மீண்டும் சக்ஸஸ் ஆக முடியாது. அதனால் மன உறுதியோடு இருங்க. கண்டிப்பாக அந்த தையல் தொழிலில் நம்ம சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். உங்கள் கமெண்ட்டுக்கெலாம் வந்து உடனே ரிப்ளை பண்ணலன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக எனக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாக அவ்வளோ ஒரு ஒர்க்கு. ஏன்னா எனக்கு வந்து ஹெல்ப்புக்கும் ஆள் கிடையாது. வீட்டு வேலையும் நானே தான் பார்க்கணும், ஸ்டிச் பண்ணுறது நானே தான் பண்ணுவேன். ஒரு ஆள் இருக்கிறதுனால என்னால் வந்து தொடர்ச்சியாக அதை வீடியோவும் போட முடியல. ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் இப்போ போட முடியுது. முன்னெல்லாம் ரெண்டு மூணு போட முடிஞ்சுது, ஆனாலும் இப்போ போட முடியல. தொடர்ச்சியாக என்னால் செய்ய, ஏன்னா இங்கே வர ஒர்க்கே வந்து அவ்வளோ அதிகமாக வருது. அதனால் எனக்கு டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுறேன். தொடர்ச்சியாக நம்ம சேனலை